அடுத்த சாதிக்காரன் கூட சண்டை போட்டா எதிரி. சரி, சொந்த சாதிக்காரன் கூட சண்டை போட்டா அதுவும் எதிரி, சொந்தக்காரன் கூடயே சண்டை போட்டா அதுவும் எதிரி. ஆனா ஏன் சண்டை போடுறோம், எதுக்கு சண்டை போடுறோம், காரணம் கேட்டா தெரியாது, இருக்கவே இருக்காது. இந்த அரசியலை திறமைக்கு முன்னாடி எந்த பக்கமும் திரும்பி பார்க்காம உன் கண்ணுல லட்சியத்தை மட்டும் கொண்டுட்டு ஓடணும். அடுத்தவன் சண்டை போட்டா உனக்கு என்ன, எவன் சண்டை போட்டா என்ன அப்படின்னு ஓடணுங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறார். இது சாதி படமே இல்ல, சாதியை திரும்பி பார்க்காம லட்சியத்தை நோக்கி ஒரு ஒருத்தரும் ஓடணும்னு சொல்லி கொடுக்கிற படம். அர்ஜுனா விருது வாங்கிய கபடி வீரர் மனத்தி கணேசன் அவர்களுடைய பயோபிக். அது கூடவே தெக்கத்தி மண்ணுல நடந்த சில நிகழ்வுகளையும் சேர்த்துதான் இன்னைக்கு பைசன் காளமாடன். இங்க வனத்தை கிட்டானா துருவ் விக்ரம் தன்னுடைய மொத்த உழைப்பையும் இந்த படத்துக்காக போட்டிருக்காரு. கிட்டானோட அப்பாவா பசுபதி சார் நடிச்சிருக்காரு. அவரோட பாடி லாங்குவேஜ், அவரோட டயலாக் டெலிவரி, கண்ணுல தெரியிற ஏக்கம், வெறி, பயம் எல்லாமே நடிப்புல அப்படியே தூள் கிளப்பியிருக்காரு. ஊர்காட்டுல இருந்து கிளம்பி போன கபடி வீரன் கிட்டான் ஜப்பான்ல ஆசிய விளையாட்டு அரங்கத்துல நிக்கிறான். இந்த கிட்டான் ஜெயிப்பானா மாட்டானாங்கிறது தான் கதை. இதுக்காக ஒட்டுமொத்த கிராமமும் அப்பா பசுபதியும் சேர்ந்து ஏக்கத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.